ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இதில் கலந்துக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம்.
இந்த பச்சை பேக்கலையா?
மக்களே, இது வந்து கருப்பராயன் கோயிலில் வந்து இப்போது கொடியேற்றம் நடைபெறுகிறது.
ஆமா, குழந்தைங்க எல்லாரும் லேடிஸு அம்மா நீங்கள் வாங்க, அம்மா வாங்க, நீங்கள் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. சித்தர் நெறி பொறுத்த வரைக்கும் தீட்டோ கீட்டோ எதுவும் இல்லைங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பெண்கள் தான் அருளூற்றின் கண்கள், அவங்க தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் முதல்ல. இன்னைக்கு கல்யாணம் தான் பெண்கள் தானே பந்தகால் நடுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொடியேற்ற வணக்கம், அதுக்கப்புறம் கொடியேற்ற முடிஞ்சோடனே பூமி விவசாயம் பண்ணணும். நான் மந்திரம் சொல்லுவேன், நீங்கள் கேட்டு மட்டும் கும்பிடுங்க. அன்னி எலுமிச்சை கட் பண்ணுவீங்க, வெத்தலை பாக்கு வைங்க, விளக்கேற்றுங்க. இது
ஏற்பாடுகள்லாம் வந்து முடிஞ்சு விட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஓம் குருவாழ்க,
ஓம் குருவாழ்க,
ஓம் குருவே துணை,
ஓம் குருவே துணை,
ஓம் குருவே எல்லாம்,
ஓம் குருவே எல்லாம்,
ஓம் குருவே போற்றி,
ஓம் குருவே போற்றி,
ஓம் குருவே சரணம்,
ஓம் குருவே சரணம்,
ஓம் குருவே அனைத்திற்கும்,
ஓம் குருவே அனைத்திற்கும் விழியாக வழியாக வழிகாட்டியாக வழித்துணையாக
விழியாக வழியாக வழிகாட்டியாக வழித்துணையாக வழிப்பயனாக இருக்கின்ற
வழிப்பயனாக இருக்கின்றார்.
ஓம் குருவே கருவாக இருக்கின்றார்.
ஓம் குருவே கருவாக இருக்கின்றார்.
ஓம் கருவே குருவாக இருக்கின்றார்.
ஓம் கருவே குருவாக இருக்கின்றார்.
ஓம் குருவே தருவாக இருக்கின்றார்.
ஓம் குருவே
ஆன்மாவாக ஆறுயிராக இவை மூன்றும் கலந்த
ஆன்மாவாக ஆறுயிராக இவை மூன்றும் கலந்த முக்கோண பீடமான சிவனான
முக்கோண பீடமான சிவனான சிவனாகவே திகழ்கின்றார்.
சிவனாகவே திகழ்கின்றார்.
ஓம் குருவே போற்றி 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 போற்றி.
ஓம் குருவே போற்றி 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 போற்றி.
சரணம் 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 சரண
சரணம் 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 சரணம்.
போற்றி.
மகாதேவ பாதமே போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நம பராசக்தி போற்றி.
சிவாய நம பராசக்தி போற்றி.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
பராசக்தி சிவாய நம போற்றி.
பராசக்தி சிவாய நம போற்றி.
ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம.
நமச்சிவாய.
நம சிவாய.
சாமி காமிச்சாங்க. ஓம் சிவாய நம போற்றி.
சிவாய நம போற்றி.
ஓம் பராசக்தி சிவாய நம.
ஓம் பராசக்தி சிவாய நம.
நமச்சிவாய போற்றி.
நம சிவாய போற்றி.
ஓம் சிவா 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 சிவா
சிவா சிவா சிவா சிவா சிவா.
ஓம் வாசி வாசி ஓம் வாசி வசி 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 வசி
சிவ சிவ. வசி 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 வசி. செழித்திரட்டும்.
அருளாட்சி அமைந்திடுக.
அருளாட்சி அமைந்திடுக.
வெற்றி பெறுக ஓங்குக.
வெற்றி பெறுக ஓங்குக.
சித்த நெறிக்கு மாறானவையெல்லாம்
சித்த நெறிக்கு மாறானவை எல்லாம்
நலியட்டும் வெளியட்டும் அகன்று ஆற்றலற்றிடட்டும்.
நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றலற்றிரட்டும்.
சித்த நெறிக்கு வேறானவையெல்லாம்
சித்த நெறிக்கு வேறானவை எல்லாம் அகன்று ஆற்றலற்றிரட்டும்.
சித்த நெறிக்கு எதிரானவையெல்லாம்
சித்த நெறிக்கு எதிரானவை எல்லாம்
நலியட்டும் வெளியட்டும் அகன்று ஆற்றலற்றிடட்டும்.
நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றலற்றிரட்டும்.
சித்த நெறிக்கு பகையானவையெல்லாம்
சித்த நெறிக்கு பகையானவை எல்லாம்
நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றலற்றிடட்டும்.
நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றலற்றிரட்டும்.
சித்த நெறிக்கு நகையானவையெல்லாம்
சித்த நெறிக்கு நகையானவை எல்லாம்
நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றலற்றிடட்டும்.
நலியட்டும் மெலியட்டும் அகன்று ஆற்றலற்றிரட்டும்.
ஓம் நசி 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 நசி.
ஓம் நசி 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 நசி.
ஓம் மசி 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 மசி.
ஓம் மசி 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 மசி.
ஓம் கருக்களே போற்றி.
ஓம் கருக்களே போற்றி.
ஓம் குருக்களே போற்றி.
ஓம் குருக்களே போற்றி போற்றி.
ஓம் மானுட உணர்வு பிழைக்கட்டும்.
ஓம் மானுட உணர்வு பிழைக்கட்டும்.
ஓம் மனித பற்றும் ஒற்றுமையும் பொலிவுறட்டும்.
ஓம் மனித பற்றும் ஒற்றுமையும் பொலிவுறட்டும்.
ஓம் பத்தி சக்தி சித்தி எழுச்சுரட்டும்.
ஓம் பக்தி சக்தி சித்தி
சிவாயமே காப்பாகி நாமாகுக.
நம சிவாயமே காப்பாகி நாமாகுக.
பராசக்தியே காப்பாகி நாமாகுக.
பராசக்தியே காப்பாகி நாமாகுக.
நாராயணமே காப்பாகி நாமாகுக.
நாராயணமே காப்பாகி நாமாகுக.
குபேரமே காப்பாகி நாமாகுக.
குபேரமே காப்பாகி நாமாகுக.
இயமமே காப்பாகி நாமாகுக.
நியமமே காப்பாகி நாமாகுக.
இந்திரமே காப்பாகி நாமாகுக.
இந்திரமே காப்பாகி நாமாகுக.
மகேந்திரமே காப்பாகி நாமாகுக.
மகேந்திரமே காப்பாகி நாமாகுக.
சரவண பவமே காப்பாகி நாமாகுக.
சரவண பவமே காப்பாகி நாமாகுக.
அனைத்தும் பிழைத்திடுக.
அனைத்தும் பிழைத்திடுக.
தழைத்திடுக.
தழைத்திடுக.
நலமாகிடுக.
நலமாகிடுக.
ஓம் ஓம் ஓம்.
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 ஓம் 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 ஓம்
ஓம் ஓம் ஓம் ஓம் ஓம் பராசக்தி நம சிவாய போற்றி.
ஓம் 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 பராசரிகளே போற்றி.
ஓம் சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியே போற்றி.
ஓம் சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியே போற்றி.
ஓம் பரமேஸ்வரன் பரமேஸ்வரியே போற்றி.
ஓம் பரமேஸ்வரன் பரமேஸ்வரியே போற்றி.
ஓம் மகேஸ்வர மகேஸ்வரியே போற்றி.
ஓம் மகேஸ்வரன் மகேஸ்வரியே போற்றி.
ஓம் கபாலீஸ்வரன் கபாலீஸ்வரியே போற்றி.
ஓம் கபாலீஸ்வரன் கபாலீஸ்வரியே போற்றி.
ஓம் உருத்திரன் உருத்திரியே போற்றி.
ஓம் உருத்திரன் உருத்திரியே போற்றி.
ஓம் திரிசூலரே திரிசூலியே போற்றி.
ஓம் திரிசூலரே திரிசூலியே போற்றி.
பொம்பளைங்க போட்டு முடிச்சிட்டாக்க ஆம்பளைங்க போட ஆரம்பிச்சிருங்க. எல்லாரும் சித்திரடி சேர்த்து ஃபர்ஸ்ட் பொதுமக்கள் போட்டு அப்புறம் சித்திரடி.
இருக்கு இருங்க இருங்க.
நிலமகள் பூமாதேவியே போற்றி.
நிலமகள் பூமாதேவியே போற்றி.
ஓம் ஐம்பூத நாயகர் நாயகியே போற்றி.
ஓம் ஐம்பூத நாயகர் நாயகியே போற்றி.
ஓம் விண்ணீஸ்வரி வான்மகளே போற்றி.
ஓம் விண்ணீஸ்வரியே வான்மகளே போற்றி.
ஓம் நெருப்பீஸ்வரி காளியே போற்றி.
ஓம் நெருப்பீஸ்வரியே காளியே போற்றி.
ஓம் மன்னீஸ்வரியே நிலமகளே போற்றி.
ஓம் மன்னீஸ்வரி மாதாதேவி கோவை கோடியம்மனே போற்றி.
தேவி கோவை கோடியம்மனே போற்றி. ஆத்தா தண்டு மாறி முழுமையாக எழுந்தருளுக. எங்களையும் எங்கள் குடும்பத்தார் அனைவரையும் காத்திடுக, காத்திடுக, காத்திடுக.
எங்கள் குடும்பத்தார் அனைவரையும் காத்திடுக, காத்திடுக, காத்திடுக.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஞாயிற்று நாளமே உணர்க, உணர்த்துக, மண்ணின் நாள்போல் மீன் எம்மை காத்திடுக.
மீன் காத்திடுக.
ஊழ்வினை ஆழ்வினை செய்வினை வினை வென்றிடுக.
ஊழ்வினை ஆழ்வினை செய்வினை வினை வென்றிடுக.
அனைத்தும் தயக்க மயக்க கலக்கம் போக்குக.
அனைத்தும் மயக்க கலக்கம் போக்குக.
வல்ல நோய் நிலைகள் பேய் நிலைகள் நீங்குக.
வல்ல நோய் நிலைகள் நிலைகள் நீங்குக.
கொலை சத்தம் போடுங்க.
கொலவு போடுங்க.
ஏன் தெரிஞ்சவங்க போடுங்க. பொல்லாத தேவியர்கள் போக்கிடுக. அனைத்து வகையான மன்னவர்களை அருள் புரிக.
அருள் புரிக.
அனைத்து வகையான விண்ணவர்களை அருள் வாழ்த்துக, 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 வாழ்த்துக.
அனைத்து வகையான வாழ்த்துக, வாழ்த்துக, வாழ்த்துக,
அனைவரும் வாழ்த்துக, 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 வாழ்த்துக.
அனைவரும் வாழ்த்துக, வாழ்த்துக, வாழ்த்துக. ஒளியருளினாய் தழைத்தருணி நாங்கள் பிழைக்க அருணி அழைக்கிறோம் செழுந்தியே செலுத்தெருணி வாசி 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 வசி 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 வசி.
அருளினாய் அகத்தருணே நாங்கள் பிழைக்க அருணே அழைக்கிறோம் செழுந்தி வாசி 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 வசி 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 வசி. ஓம் காயம் திரிந்து சிவமாகட்டும் ஆவியான்மா.
ஓம் தயம் தெரிந்து ஆவியான்மா. ஓம் திருச்சிற்றம்பலம்.
ஓம் திருச்சிற்றம்பலம்.
ஓம்.
எல்லாரும் பூ போட்டாச்சப்பா? எல்லாருக்கும் போட்டாச்சா? மாணவ சொல்லிடலாமா? ஓம் பராசக்தி நம சிவாய போற்றி. ஓம் சித்தர்களே போற்றி. ஓம் அருவ உருவ அருவுருவ சித்தியாளர்களே போற்றி. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி
ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி ஆண் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே உனை வாழ்த்தி வணங்குகின்றேன். ஏனோவாகி இன்னல் பல்லாற்றான் உழல்பவர்க்கு நானாகி அடியேன் நலம் வேண்டுகின்றேன். தானாகவே தழல்தரு குடும்பமிகு துயரமெல்லாம் வீணாகி விலகி ஓடி ஒழியட்டும். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். பலகாரங்கள் பலவும் படைத்தோனென ஏற்றிடுக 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 அனைத்தையும் காத்திடுக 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 அருள் செலுத்திடுக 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 எங்கும் நலம் விளைக நலம் விளைக நலம் விளைக. நான் மறையே நான் முறையே நான் நெறியே நான் வேதமே. வாழ்க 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 வாழ்க. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம். வெற்றிவேல் தடக்கை காளியே போற்றி.
வெற்றிவேல் தடக்கை காளியே போற்றி.
ஓம் ஏழு அம்மன்களை போற்றி.
ஓம் ஏழு அம்மன்களே போற்றி.
ஓம் பிடாரி அம்மன்களை போற்றி.
ஓம் பிடாரி அம்மன்களே போற்றி.
ஓம் செல்லி அம்மன்களே போற்றி.
ஓம் செல்லி அம்மன்களே போற்றி.
ஓம் அங்காள அம்மன்களே போற்றி.
ஓம் அங்காள அம்மன்களே போற்றி.
ஓம் முத்தாள அம்மன்களே போற்றி.
ஓம் முத்தாள அம்மன்களே போற்றி.
ஓம் பேச்சி அம்மன்களே போற்றி.
ஓம் பேச்சி அம்மன்களே போற்றி.
ஓம் பகவதி அம்மன்களே போற்றி.
ஓம் பகவதி அம்மன்களே போற்றி.
ஓம் சூரியனை போற்றி.
ஓம் சூரியனை போற்றி.
ஓம் சந்திரனை போற்றி.
ஓம் சந்திரனை போற்றி.
ஓம் செவ்வாயை போற்றி.
ஓம் செவ்வாயை போற்றி.
ஓம் புதனை போற்றி.
ஓம் புதனை போற்றி.
ஓம் குருவே போற்றி.
ஓம் குருவே போற்றி.
ஓம் சுக்கிரனை போற்றி.
ஓம் சுக்கிரனை போற்றி.
ஓம் சனீஸ்வரரை போற்றி.
ஓம் சனீஸ்வரரை போற்றி.
ஓம் ராகுவே போற்றி.
ஓம் ராகுவே போற்றி.
ஓம் கேதுவே போற்றி.
ஓம் கேதுவே போற்றி.
ஓம் ஆத்தாள் தஞ்சை.
ஓம் ஆத்தாள் தஞ்சை.
புன்னைநல்லூர் மாரியம்மனை போற்றி.
புன்னைநல்லூரில் உள்ள அனைத்து
அனைத்து தாத்தா முனீஸ்வரர்களே போற்றி.
தாத்தா முனீஸ்வரரே போற்றி.
தாத்தா ஐயனார்களே போற்றி.
தாத்தா ஐயனார்களே போற்றி.
ஓம் அருள்மிகு இந்த கோயம்புத்தூர் வட்டாரத்தில் உள்ள
ஓம் அருள்மிகு இந்த கோயம்புத்தூர் வட்டாரத்தில் உள்ள அனைத்து கருப்பராயரே ஏழு கன்னிமார்களே நாகாத்தம்மனை போற்றி.
அனைத்து கருப்பராயரே ஏழு கன்னிமார்களே நாகாத்தம்மனை போற்றி. ஓம் ஏ அக்கா மா அக்கா பயனாகுக நிலவே ஐ அக்கா ஓ அக்கா மா அக்கா
ஆ ஆ இ ஏழு முறை சொல்லுவேன். அந்த நினைவை நினைச்சிட்டு தெரிஞ்சா முடிஞ்சா பார்த்துக்கோங்க. இந்த நெருப்பு ஒளியை வணங்குங்க. வணங்கிட்டு
ஆட்சி மலர்க, கருவோலக்கம் ஆட்சி புரிக, திருவோலக்கம் ஆட்சி புரிக, நாளோலக்கம் ஆட்சி புரிக. குருவாழ்க, குருவே துணை, குருவே எல்லாம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
அது தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு கழுத்து காது.
ம் மக்களே, யாகம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. வணக்கம் மக்களே. பேனா என்னிடம் இல்லை.
குருதேவர் பன்னிரெண்டாவது பதினஞ்சு சித்தர் பீடாதிபதி மடாதிபதி குருமகா சன்னிதானம் ஞானகுரு சித்தர் அரச யோகி கருவூரார் அவர்களின் குருகுல திருவுள ஒப்புதலும் குருவானையும் திருவானையும் பெற்று இன்று இந்த ஆண்டு நாற்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி மூணாயிரத்து நூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிலே பங்குனி மாதம் ஒன்பதாம் நாளிலே சனிக்கிழமை இரவு வேளையிலே ஓம் அருள்மிகு tholsaapmedu எழுந்தருளியுள்ள தாத்தா கருப்பராயர் கருப்பராயர் ஏழு கன்னிமார்கள் நாகாத்தம்மன் சிலைகளுக்கு திருமேனி சிலைகளுக்கு இப்பொழுது கருவறை புத்துயிர்ப்பு யாகம் செய்கின்றோம். ஓம் அருள்மிகு தாத்தா கருப்பராயர் ஏழு கன்னிமார்கள் நாகாத்தம்மன் மற்றும் திருக்கோயிலுக்குரிய அனைத்து பரிவார தெய்வங்களும் திருவிடத்திலே தங்கள் வாழ்வனையாக்கி என்றென்றும் நிலைத்திருந்து அருள் வழங்கு நிலையமாக, அருள் வழங்கும் கோட்டமாக, உயர்வு பெற்று அனைத்து வளமும் நலமும் பெற்றிட வேண்டுகின்றோம். திருக்கோயிலை நாடி வரும் பக்தர்களின் அனைத்து குறைகளும் நீக்கி எல்லா வளமும் நலமும் தந்தருள வேண்டுகின்றோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் ஐயா படையெல்லாம். ஓம் ஆயிரத்தெட்டு சிவாலயம் வாழ் சித்தர்களே போற்றி. ஓம் மூவத்து மூவாயிரம் கோடி தேவர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி தெய்வங்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி தெய்வங்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி கடவுள்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி கடவுள்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி இறைவர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி இறைவர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி பிறவாநிலை பெரியோர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி பெரியோர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி இரவாயாக்கை பெரியோர்கள் போற்றும்
ஓம் ஆயிரம் கோடி பெரியோர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
சித்தர்களே போற்றி. ஓம் ஆயிரம் கோடி பக்தர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி பக்தர்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஓம் ஆயிரம் கோடி அருவ சித்தியார்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
போற்றும் சித்தர்களே போற்றி. ஓம் ஆயிரம் கோடி அறுபத்தியார்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி அரு உருவ சித்தியார்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி அருவுருவ சித்தியார்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி உருவ சித்தியார்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி உருவ சித்தியார்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி ஒன்பது கோள்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி ஒன்பது கோள்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி பனிரெண்டு ராசிகள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி பனிரெண்டு ராசிகள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி இருபத்தேழு விண்மீன்கள் போற்றும் சித்தர்களே போற்றி.
ஓம் ஆயிரம் கோடி
அந்த பலிகளை கடிச்சு துப்பி சாப்பிட்றீங்க, அது பாவம் இல்லையா? இப்போ ஒரே ஒரு நம்ம கோழி பலி கொடுக்கறதுனால ஒன்றும் பாவம் ஆக போறதில்லை. உண்மையில என்ன ஆகும்னாக்க மோட்சம் அடையும். இப்போ இருக்கிறதே மனித பிற உயர்ந்த ப பிறவி. நாம இந்த இப்போ ஆடு மாடு கோழியில என்ன பண்ணும்? அது எப்போ கடவுள் நிலைக்கு மாறுறது? அது டைரக்டாக கடவுள் நிலை எப்போ மாறும்? அது எப்போ மனித நிலைக்கு வந்து எப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பிறவி எடுத்து மறுபடியும் எப்படி கடவுள் நிலைக்கு மாறும்? அப்போ நீங்கள் கொடுக்குற கெடாயம் பலியும் பார்த்தீங்கன்னா சாமி வேண்டி கொடுக்கும்போது கடவுளோட அருளால் அது வந்து நம்ம நம்ம வந்து ஒரு மீடியா மாதிரி வழி காமிக்கிறோம், புரியுதுங்களா? அதனால பலி கொடுக்கறதோ ஆதி காலத்துலேருந்து இருந்துட்டு தான் இருக்குது. நடுவில் நிறுத்தினதுனால தான் நம்ம எல்லா கடவுளுக்கும் சக்தி ஏற்று போச்சு. நிறைய சிவன் கோயிலில் பால் அடைஞ்சு போயிடுச்சு. யாருமே இல்லாமல் கேட்க முடியாமல் போயிட்டாங்க. கடைசியில் நமக்கு பாதுகாக்க வேண்டிய நம்ம சக்திகள் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால ப நம்ம வழிபாடு முறை நான்கு வகையான வழிபாடு. ஒன்று தருமுறை, ஒன்று. அடுத்தது திருமுறை, அடுத்து குருமுறை, அடுத்தது கருமுறை. தரு திரு குரு கரு. தருமுறை என்னன்னாக்க புல் பூண்டு வெங்காயம் தக்காளி நீங்கள் சொல்கிறீங்களே சோக்கால்டு சைவம், அந்த சைவத்தை வச்சு படைக்கிறது தருமுறை. அதான் நிலத்திலிருந்து விளையிற பொருட்களை வச்சு சாமிக்கு படைக்கிறது தருமுறை. திருமுறைனாக்க வந்து சாமியாவது குரு, ஏதாவது சாமி சிவனே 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 பைத்தியமா இருந்து அது மூலயமா வழிபாடு செய்வது அதுவும் ஒரு வகை, எதுவும் தவறு இல்லை, புரியுங்களா? அடுத்தது குருமுறை. குருவுக்கு சேவை செஞ்சு குருவை காலை அமைக்கிட்டு குருவை சேவை பணிவிடை செஞ்சு அது மூலயமா நம்ம அருளை தேடுறது வந்து அது குருமுறை. கருமுறைன்றது கருவால் உருவாக்கப்பட்ட மு முட்டை, கோழி, மீன் இதெல்லாம் வெட்டி சாமிக்கு படைச்சி சமைச்சு படைச்சி சாமிக்கு படைக்கிறது அது வந்து கருமுறை. எப்படி சாமி சாமிக்கு எப்படி படைப்பீங்க எல்லாரும்? வீட்டில் டேஸ்ட் பண்ணி சமைக்கிறீங்களா இல்லை எப்படி? ஆ, இப்போ நான் உங்க வீட்டுக்கு வரேன், நான் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
உப்பே போட மாட்டாங்க.
நல்லா இருக்கணும்னு சாவ சமைக்கணும் உங்க வீட்டுக்கு. ஆ, உப்பு இல்லை, உப்பில்லா பண்டம் குப்பையிலே. அதாவது நம்ம சாமிக்குன்னு படைக்கும் போது எப்பயுமே சுவைத்து பார்த்து தான் படைக்க வேண்டும். நல்லா இருக்கா? இப்போ நம்ம ஒரு கெஸ்ட் வந்தாலும் என்ன பண்றோம்? நல்லா இருக்கா பார்த்து பார்த்து நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் பாராட்டணும் அப்படின்னு பாருங்க. சாமி அத்தனை சாமி வரும் பூஜை செஞ்சா அந்த சாமிக்கு எப்படி வைக்கணும்? கெஸ்ட்டு கவனிக்கிறதோட சாமி நல்லா கவனிக்கணும். அப்போ நல்லா டேஸ்ட் பார்த்து உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு தான் சாமி படைக்கணும். எப்படி ஆச்சு ஆயிடும்?
கொஞ்சம் குடிச்சு பார்த்து கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
இப்போ பூ கட்டுறீங்களா? கோயிலுக்கு போறீங்களா?
டீ வீட்டில் வைக்கும்போது கொஞ்சமாக ஊற்றி குடிச்சு பார்க்குறான்.
சாமி சாமி கிட்ட அர்ச்சனை பண்றான்ல, இப்போ இரு மந்திரம் சொல்லும்போது எச்ச சாமி சிலை மேலே படாதா?
உப்பு கரெக்டாக இருக்குது, சக்கரை கரெக்டாக இருக்குது வச்சுட்டு அது மாதிரி தான்.
கோயிலுக்கு போறீங்களா? இந்த பூ கட்டுறவங்க ஏதோ ஒரு இடத்துல குளிக்காத அம்மா கப்படிச்சுன்னு தான் கிடக்கும், அவங்க கட்டுறாங்களே அதான் வாங்கி போய் கொடுக்குறீங்க. அது தீட்டு இல்லையா? அது பாவம் இல்லையா? மனசு காரணம். உங்களுக்கு எது விருப்பமோ உங்களால எது முடியுதோ அதை வைங்க. கஞ்சியோ கூழோ கடலப்பருப்பியோ. அதனால சாமிக்கு பலி கொடுக்கறதோ அசைவம் படைக்கிறதோ தவறு இல்லை. எல்லா சாமிக்கும் உங்க விருப்பம், நீங்க என்ன பண்ணிக்கலாம். எல்லாத்துலயும் உயிர் இருக்கு. அதை பத்தி சொன்னா பேசிக்கிட்டே போகலாம். அடுத்தது
கேட்டுமா?
இது ஒரு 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 இரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் போகும், இருபது நிமிஷம் ஆகும்.
ஆ, நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, அந்த அந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் சாமி, அப்படி வாங்க.
இரு இருபது நிமிஷம் ஆகிற வரைக்கும் நீங்க
இங்க நின்னுக்கோங்க. இப்படி திரும்பிங்க. ஆ, இங்க இருங்க,
சரி, எல்லாரும் எல்லாரும் அமைதி அமைதி அமைதி, ஆரம்பிக்கலாம்.
இங்க சாமி.
ஓம் அருள்மிகு அனாதி கருப்பரே போற்றி.
கருப்பரே போற்றி. ஒண்ணு மட்டும் அங்க மட்டும் ஒண்ணே ஒன்று போடுங்க.
ஓம் அருள்மிகு ஆதி கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பிண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு அண்ட பேரண்ட கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு புவியாண்ட கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தொன்மதுரை கருப்பரே கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு குன்று காத்த கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பனை அகத்து கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு பக்தர்கள் காற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சித்தர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தேவர்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு தேவிகள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு சிவன்கள் காக்கும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நாத நந்தீஸ்வரர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு நந்தியம் பெருமான்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு கிண்ணர் உறுதிபலி ஏற்றிடும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு உயிரை காக்கும் கருப்பரே போற்றி.
காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு உத்தமர்கள் போற்றும் கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு மருத்துவம் புரியும் கருப்பரே கருப்பரே போற்றி.
சீடர்களை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு வேண்டுதலை ஏற்றிடும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு வேண்டுதலை ஏற்றிடும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு சிறுபலி ஏற்று மண்ணில் உயிர்களை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு திருபலி ஏற்று மண்ணில் உயிர்களை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு அன்னதான விருப்பனே கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு அன்னதான விருப்பனே கருப்பனே போற்றி.
ஓம் அருள்மிகு கோயில்கள் காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு கோயில்கள் காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு வேட்டை விருப்பனே கருப்பனே போற்றி.
ஓம் அருள்மிகு வேட்டை விருப்பனே கருப்பனே போற்றி.
ஓம் அருள்மிகு பொன்படி பதினெட்டாலும்
ஓம் அருள்மிகு பொன்படி பதினெட்டாலும் கருப்பரே போற்றி.
கருப்பரே போற்றி. ஓம் அருள்மிகு காற்றினை கடுகி விரையும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு காற்றினை கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு வெள்ளை நிற குதிரை ஏறும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு வெள்ளை நிற குதிரை ஏறும் கருப்பரே அருளானே கருப்பரே போற்றி.
போற்றி. ஓம் அருள்மிகு தர்ம நூல் காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு தர்மநூல் காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு கடநாடாம் இந்து கடல் காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு கடல் நாடாம் இந்து கடல் காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு அரபிக்கடல் எல்லை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு அரபிக்கடல் எல்லை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு புரவிக்கடல் எல்லை காக்கும் கருப்பரே போற்றி.
ஓம் அருள்மிகு
ஓம் அருள்மிகு நறு நாற்றமிகு சந்தன கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு சிங்காரித்த கும்பம் இருப்பவனை கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு பட்டாடை அணிந்த வீறுநடை கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு தண்டமிழ் உலகெல்லாம் காக்கும் கருப்ப. ஓம் அருள்மிகு மாரிக்கோயில் காக்கும் கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு காளி கோயில் காக்கும் கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு அழகர் கோயில் காக்கும் கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு தவ நியமத்தானே கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு ஞானமயத்தானே கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு உந்தி பூத்தவனின் துணையான கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு உந்தி பூத்தவனின் துணையான கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு ஊழி. ஓம் அருள்மிகு பூந்தோட்ட கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு மடவார்குல கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு அழகர் கோயில் கருப்பரை போற்றி. ஓம் அருள்மிகு முன்னோடி கருப்பரை போற்றி. கயிறு கட் பண்ணிடல. அனைத்து அடியார்கள் வாங்க. இல்லைங்க, அங்கே இருங்க, நானே வரேன். இல்லைண்ணா முடியுங்க. இல்லை, எங்கள் பக்கத்தில் இருங்க. வாங்க, அந்த கோழி கட்டணும் முதல்ல அதை கொடுங்க. பிரபாகரன், யாராவது ரத்தம் போட்டு வச்சுக்கோங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் அடியார்கள்
பசங்கிட்ட யாருன்னா சொல்லுங்க.
தாயே நீயே. ஐயா, நீங்க ஒருத்தராக ஃபாலோ பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. என்னை துன்புறுத்துவனவற்றை பிறப்பற்றவனாக்கிடுக. அநாதி நீயே, ஆதி நீயே, பாதி நீயே, மீதி நீயே. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஏற்றிடுக, காத்திடுக. பசியத்தலை மாலை பூண்டு ஈசனை வென்றவளே, பசிய மண்டை ஓட்டு மாலை பூண்டு அண்டம் காப்பவளே, நசிய தீமைகளை தீர்க்கும் உறுதி பலி விருப்பத்தாலே ஆத்தாளே அம்மையே அன்னையே தாயே சக்தியே, மருதக்காளியே அருவக்காளியே உருவக்காளியே அருவுருவக்காளியே கருக்காளியே திருக்காளியே தருக்காளியே திருக்காளியே.
பிறப்பிறப்பை சாதித்தாய்.
என்னோடு உன்னோடென்று எங்கும் அருளூர ஓம் நமச்சிவாய சிவாய நம ஒளி அருளினாய் தடை தெருவி நாங்கள் கிடைத்த அருளும் நீ அழைக்கிறோம்.